கவிதைகள் ஓய்வதில்லை. உயிரின் சுவாசம் புத்தகம், உனக்குள் இருக்கும் சூரியன் புத்தகம், அட்டையிட்ட அமுதம் புத்தகம், உனக்கு வரம் கிடைக்க யாரோ இருக்கும் தவம் இந்த புத்தகம். நாங்க நமக்கு வரம் கிடைக்கிறதுக்கு ஒரு எழுத்தாளர் உட்கார்ந்து தவம் கிடக்கிறார்ல, இவங்களுக்குள்ள வாழ்க்கையில மாத்திரணுன்ற ஒரு தவம் கிடைக்குதுல்ல. எதுக்கு தெரியுமா இந்த புத்தகம் வேணும்? இன்னைக்கு ஏன் ஃபேஸ்புக் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு, இப்படி ஸ்வைப் பண்ணிட்டே போயிட்டே இருக்கலாம்ல, கரெக்டா? இன்ஸ்டாகிராம்ல நேற்று ஒரு காலேஜ்ல பேச போயிருக்கேன், ஒரு பொண்ணு வந்து கேட்டுச்சு, அண்ணே நீங்க இந்த இன்ஸ்டாகிராம்ல பேசுவீங்களா அப்படின்னு. ஆமாமா அப்படின்னு. இன்ஸ்டாகிராம்லயே பேச வேண்டியதானே, எதுக்கு நேர்ல வந்தீங்க? ஏமா அப்படின்னு. இன்ஸ்டாகிராம்னா இப்படி ஸ்வைப் பண்ணிட்டு போயிடலாம், நேர்ல அது முடியாது சார் அப்படின்னு. இந்த ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கல்ல இன்ஸ்டாகிராம்ல, ஸ்வைப் பண்ணிட்டு என்ன தெரியுமா ஆகுதான், ஃபோமோன்னு ஒரு வியாதி வருதான். முக்கியமான விஷயம் கவனிச்சுக்கோங்க, ஃபியர் ஆஃப் மொமெண்ட்ஸ். என்னன்னா, நம்ம ஒரு போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போடுறோமா, எத்தனை லைக் வருது, எத்தனை கமெண்ட் வருது, எத்தனை பேர் நம்மளை விரும்புறாங்க. இந்த இந்த பயத்துல என்ன வருதுன்னா ஃபோமோன்ற வியாதி குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு வருது. இந்த ஃபோமோன்ற வியாதி என்னன்னா, தன்னுடைய புகைப்படத்தை எத்தனை பேர் லைக் பண்றாங்க, எத்தனை பேர் கமெண்ட் பண்றாங்க, நெகட்டிவ் கமெண்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு அவங்க பாதிப்படைகிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்துல ஒரு மாணவரினுடைய எண்ண குவியல் போக்கசிங் டைம் நாற்பது நிமிஷம் இருந்துச்சு. பாடம் நடத்தினா நாற்பது நிமிஷம் கவனிப்பாங்க. அதனாலதான் ஸ்கூல்ல காலேஜஸ்ல பீரியட நாற்பது நிமிஷம் வச்சாங்க. இன்னைக்கு அந்த கவனச்சிதறல் குறைஞ்சு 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 ஒரு நிமிஷத்துக்கு வந்துருச்சு. ஒரு நிமிஷத்துக்கு மேல நம்ம பிள்ளைகளால ஒரு விஷயத்தை பார்க்கவே முடியல. இதனால என்ன ஆகுதுன்னா பதட்ட நிலை அதிகமாகுது. அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, பதட்ட நிலை. பதட்ட நிலையில சிரிப்பையே மறந்துடுறாங்க. இந்த வாழ்க்கை சிரிக்கிறதுக்காக படைக்கப்பட்டது தானே மகிழ்ச்சி. நீ, நான், நாம் எல்லாம் மகிழ பிறந்தவர்கள், நிலவின் ஒளியை குடிக்க பிறந்தவர்கள், நீலவான் வெளியை இழுக்க பிறந்தவர்கள், மரிக்கும் வரைக்க மகிழ பிறந்தவர்கள். ஏன் தெரியுமா? ஒரு ஆணின் பெண்ணின் மகிழ்ச்சியில் பிறந்தவர்கள். மகிழ்ச்சி இல்லையே அலைகள் கொண்டு ஜலரந்தம் பாடுமா கடல், இடிகள் கொண்டு தம்பட்டம் தட்டுமா வானம், வீட்டிற்கு திரும்பி வருமா வெளியூர் சென்ற காற்று, உதிர்ந்து உதிர்ந்து இலைகள் உதிர்ந்து நலிந்து நலிந்து வெயிலின் நலிந்து அளந்து அளந்து கொழுந்து எழுந்து சித்திரை மாதம் தாவர வர்க்கம் முத்திரை காட்டி முகிழ்ப்பதெல்லாம் மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னாரு வைரமுத்து. காதலின் முன்னுரை சிரிப்பு, கடனின் மூலதனம் சிரிப்பு, விலங்கை கழித்த மனித மிச்சம் சிரிப்பு, சிறு சிறு சொர்க்கம் சிரிப்பு, துன்பங்களை தள்ளி போடுகிற மார்க்கம் இந்த சிரிப்பு. ஒரு பள்ளத்தாக்குகள் நிறைய பூக்கள் பூக்கட்டுமே, ஒரு குழந்தையின் சிரிப்பிற்கு ஈடாகுமான்னு கேட்டிருப்பார். இங்க இவ்வளவு பேசுறேனே, ஒரு நாலு பேர் பாருங்க தனி உலகத்துல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் என்னையா சம்பந்தம் இல்லாம ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தை தன்மையை மீட்டெடுத்து தருவது புத்தகங்களால் மட்டும்தான் முடியும். தூரத்தில் பறக்கக்கூடிய ஏரோப்ளேன் விமானம் உங்களை ஆச்சரியப்படுத்தலைன்னா, இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், தூரத்துல பறக்கிற விமானம் உங்களை ஆச்சரியப்படுத்தவில்லை என்றால் ஒரு ரயிலில் பயணிக்கக்கூடிய பயணிக்காக உங்களுடைய கைகள் உயரவில்லை என்றால், நர்ஸ் கையில இருக்கக்கூடிய ஊசி உங்களை பயமுறுத்தவில்லை என்றால், உங்கள் புத்தகங்களுக்குள் மயிலிறகு இல்லை என்றால், அந்த மயிலிறகு குட்டி போடாது என்று உங்களுக்கு தெரிந்து விட்டால் நீங்கள் உங்கள் குழந்தை தன்மையை இழந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். சார், இந்த குழந்தையை சிரிக்க வைக்கிறதுக்கு பெரிய விஷயம் தேவையில்லை. ஒரு கிளுகிளுப்புன்னு இருக்கும்ல இருபது ரூபாய்க்கு, அதை எடுத்துட்டு போய் குழந்தை முன்னாடி இப்படி ஆட்டுங்க, உளுந்து உளுந்து சிரிக்குமா? அதே கிளுகிளுப்பை எடுத்துட்டு போய் ஒரு எழுபத்தஞ்சு வயசு பெரியவர் முன்னாடி இப்படியே பளீர்னு விடுவார். ஆனா அந்த எழுபத்தைந்து வயது பெரியவர் தானே அந்த கிளுகிளுப்பைக்கு சிரிச்சவர். நாளாக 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 நம்ம வாழ்க்கையினுடைய அழுத்தங்கள்னால நம்ம சிரிப்பையே மறந்துடுறோம் சார், மகிழ்ச்சியவே மறந்துடுறோம். மறந்து போன மகிழ்ச்சியை, மறந்து போன குழந்தை தன்மையை மீட்டெடுத்து தருவது இந்த புத்தகம். ஒரு புது கவிதையில எழுதியிருந்தாரு ஜெஸ்ஸி. ஜெஸ்ஸிக்கு ஒரு ஆப்பிள் துண்டு கொடுக்கப்பட்டது. ஜெஸ்ஸி அந்த ஆப்பிள் துண்டை தனது தோழியான செல்விக்கு கொடுத்தாள். ஜெஸ்ஸி அந்த ஆப்பிள் துண்டை தனது தோழியான தமிழிற்கு கொடுத்தாள். ஜெஸ்ஸி அந்த ஆப்பிள் துண்டை தன் தோழியான புவனாவிற்கு கொடுத்தாள். ஜெஸ்ஸி அந்த ஆப்பிள் துண்டை தன் தோழியான ஸ்வேதாவிற்கு கொடுத்தாள். அங்கு ஒரு ஆப்பிள் தோட்டமே உருவானதுன்னு அந்த புதுக்கவிஞர் எழுதியிருப்பார். சார், கடவுளின் அருள் இருந்தால், இன்னைக்கு சொல்லிட்டு போறேன் பாருங்களேன், கடவுளின் அருள் இருந்தால் உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கும். கடவுளே வந்து பிறக்க வேண்டும் என்றால் அது பெண் குழந்தைகளாகத்தான் இருக்கும். ஒரு புது கவிதை. அந்த மனதை அப்படி உருக்கிட்டு போகுது இல்ல இல்லையா? இதுதான் கவிதையினுடைய சக்தி. ஒரு பையன் அவங்க வந்து ஸ்கூல்ல மாறு வேட போட்டி அம்மா கிட்ட போய் சொல்றாங்க, கர்ண வேஷம் போடணும்னு அவங்க அம்மாக்கு ஆசை, பையனுக்கு கர்ண வேஷம் போடணும்னு. இப்ப ஸ்கூல்ல போய் கேட்கறாங்க டீச்சர் கிட்ட, டீச்சர் இந்த கர்ணன் வேஷம் போடணும்னா எவ்வளவு டீச்சர் ஆகும், இந்த கர்ணன் வேஷம் போடுறதுக்கு எவ்வளவு நேரம், எவ்வளவு டீச்சர் ஆகும்? அவங்க டீச்சர் சொல்றாங்க, ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வரும், இந்த கவசம் குண்டலம் எல்லாம் சேர்த்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். அந்த பையன் சொல்றான், அம்மா நான் அடுத்த வருஷம் கர்ணனா வேஷம் போட்டுக்கிட்டாமா, அடுத்த வருஷம் வேஷம் ஏன்டா? அம்மா என் ஃப்ரெண்டு ராஜு இருக்கான்லம்மா, அவனுக்கு இந்த வருஷம் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லம்மா, அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவனுக்கு ஃபீஸ் கட்ட காசு இல்ல, ரெண்டு நாள் அவனை வெளியே நிப்பாட்டிட்டாங்க, ஃபீஸ் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா தாம்மா, நம்ம இந்த ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயை இந்த வட்டம் ராஜுவுக்காக கட்டலாமா, நான் அடுத்த வருஷம் நான் கர்ணனா வேஷம் போட்டுக்கிறேமான். அந்த அம்மா அப்படியே உச்சி முகர்ந்துட்டு சொன்னாங்க, தங்கம் நான் உனக்கு கர்ணனா வேஷம் போடணும்னு ஆசைப்பட்டேன்டா, ஆனா கர்ணனே வந்து எனக்கு பிறந்திருக்காண்டான்னு அந்த அம்மா அவனை உச்சி முகர்ந்தாங்க. இந்த குழந்தைகளின் உலகத்தை நமக்கு கவிதைகள் கற்றுக் கொடுக்கும். ஏன் தெரியுமா? குழந்தைகள் வாழும் கவிதைகள், குழந்தைகள் வாழும் கவிதைகள், கவிதைகள் வார்த்தையின் குழந்தைகள், வார்த்தையின் குழந்தைகள். நீங்க ஒரு குழந்தைய கொஞ்சிறப்ப நாமளே குழந்தையா மாறிடுவோமா? செல்லக்குட்டி புஜிக்குட்டி இப்படி கொஞ்சுவோம்ல.
கொஞ்சும் போது நீங்க கொஞ்சறவரை பாருங்களேன், அவரும் குழந்தையாவே மாறி இருப்பார். ஒரு எழுபது வயசு தாத்தா முதற்கொண்டு குழந்தை அப்படிதானே கொஞ்சுவாரு. தானும் குழந்தையா மாறிதானே கொஞ்ச முடியும். ஒரு பறவையோடு நீங்கள் பத்து நாட்கள் பழகி பறவையாக மாற முடியாது. ஒரு நதியோடு பத்து நாட்கள் பழகி நதியாக மாற முடியாது. ஒரு கடலோடு பத்து நாட்கள் பழகி நீங்கள் கடலாக மாற முடியாது. ஆனால் ஒரு கவிதையோடு நீங்கள் பத்து நாட்கள் பழகினால் நீங்கள் கவிதையாக மாறியே ஆக வேண்டும். நான் இப்படி காலேஜ் படிக்கிறப்ப எல்லாருமே முத முத படிக்கிறப்ப என்ன புத்தகம் எடுத்து படிப்பாங்கன்னா கவிதை புத்தகம் படிப்பாங்க. கரெக்டா? கவிதைகள் ஓய்வதில்லைன்ற தலைப்புனால இந்த விஷயத்த சொல்லிடுறேன். நானும் காலேஜ் படிக்கிறப்ப எல்லாருக்குமே பிடித்த கவிதைகள் அந்த காலத்துல எப்படி இருக்கும்? காலேஜ் படிக்கிறப்ப என்ன கவிதைகள் படிப்போம்? எல்லாருக்கும் பிடித்த அந்த காதல் கவிதைகள் தான் சார் எடுத்தோம். தபுசங்கர்னு ஒரு ரைட்டர் இருப்பார், கேள்விப்பட்டிருக்கீங்களா? தபுசங்கர்னு நமக்கு வாட்டர்மெலான் ஸ்டாரா தெரியும், தபுசங்கரை எப்படி தெரியும்? இருக்கட்டும். தபுசங்கர்னு ஒரு ரைட்டர் விழியீர்ப்பு விசைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். புவியீர்ப்பு விசையில் தவறி விழுந்திருக்கிறேன், இவள் விழியீர்ப்பு விசையில் தவறாமல் விழுந்து கொண்டிருக்கிறேன் காதல் கவிதை எழுதும் போது. இந்த உலகம் எட்டு பக்கம் காற்றாலும் எல்லா பக்கமும் காதலாலும் சூழ்ந்துபட்டிருக்கிறது. ஆதாமும் ஏவாளும் கடித்த ஆப்பிள் தீரவே இல்லை, கடிக்க கடிக்க வளர்ந்து கொண்டே இருக்கிறது காதல் ஆப்பிள். இப்ப இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சா? காலேஜ் படிக்கிற பீரியடு இந்த புத்தகம் ரொம்ப பிடிச்சிருச்சு. கடைசி பெஞ்சில் உட்காந்து இந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். எங்க ஹெச்ஓடி பார்த்துட்டாரு. அவர் ஏதோ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. அந்த ஹெச்ஓடி பார்த்துட்டாரு. அது ஏன் பார்த்தாருன்னா, கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காரு, நான் பின்னாடி உட்காந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கேன். அதுல ஒரு வார்த்தை வந்துச்சு, அதுல ஒரு கதை வந்துச்சு. இந்த காதல் எங்க இருக்கிறதுன்னு ஒரு கதை எழுதியிருப்பார் தபுசங்கர். காதல் எங்க இருக்கிறது? பேருந்து சுவர் மறைவில் காதலனுக்கு தனது டிபன் பாக்ஸில் இருந்து நெல்லிக்காய் எடுத்து தரும் காதலியின் கைகளில் இருக்கிறது இந்த காதல். தன்னை ஆயிரம் பேர் விரும்பினாலும் கண்ணாடியில் தன் அழகை தானே பார்த்து ரசிக்கும் பருவ பெண்ணின் பருக்களில் இருக்கிறது காதல். காலிங் பெல் அடித்தவுடன் கதவு திறந்தவளின் பேரழகை கண்டு விக்கித்து நின்ற பீசா பையனின் கண்களில் இருக்கிறது இந்த காதல். நாத்து நட சென்ற இடத்தில் தனது பழைய காதலனை பார்த்துவிட்டு பாம்பு கடித்ததாய் பொய் சொல்லி வீட்டிற்கு வந்து அழுகும் பருவ பெண்ணின் கண்ணீரில் இருக்கிறது இந்த காதல். வார்த்தைகளும் அர்த்தங்களும் தீர்ந்த பின்பு மௌனத்தின் ஆழத்தில் இருக்கிறது இந்த காதல்னு எழுதியிருந்தார். நான் இதை படிச்ச உடனே சே சூப்பர் பாப்பனே. கிளாஸ்ல அவர் போட்டு ப்ரொஜெக்டர் போட்டு பாடம் நடத்திருக்காரு, கிளாஸே அமைதியா இருக்கு. நம்ம பின்னாடி பெஞ்சில் உட்காந்து இதை படிச்சுட்டு சே சூப்பர் அப்படின்னு எல்லாரும் திரும்பி என்னையவே பாக்குறாங்க. அங்க சார் வந்தாரு, அதை வாங்கி இப்படி இது என்னன்னு வாங்கி பார்த்தாரு, ஓரமா வச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கேட்டாரு, உனக்கு கவிதைனா ரொம்ப பிடிக்குமான்னாரு. ஆமா சார்னு. என்னை கூட்டிட்டு போய் எங்கள் தமிழ் துறை பேராசிரியர் தாக்கு சுப்பிரமணியன் அவர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறாங்க. அவர் கேட்டாரு, நீ என்ன கவிதை படிப்பேன்னாரு. காதல் கவிதைகள் சார், அந்த காலத்து காதல் கவிதை படிப்பேன் சார். வைரமுத்து ஐயா நிறைய படிப்பேன். வைரமுத்து ஐயா படிப்பியா, ஏதாவது ஒரு கவிதை சொல்லு அப்படின்னாரு. வைரமுத்து ஐயா ஒரு கவிதை எழுதியிருப்பார், ஒளிப்பூக்கள்னு பேரு. நம்ம யாராவது நட்சத்திரத்தை பத்தி பேசினா என்ன சொல்றோம்? டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார் தானே சொல்றோம். குழந்தைகளுக்கு டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார் தானே நட்சத்திரத்தை இன்னைக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். ஒளிப்பூக்கள்னு ஒண்ணு எழுதியிருப்பாரு வைரமுத்து ஐயா ஒரு கவிதை. நட்சத்திரத்தை இப்படி ஒருத்தரால சொல்லிட முடியுமான்னு ஆச்சரியப்பட வைக்கிற கவிதை.
ஒளிப்பூக்கள் பூந்துகில் உடுத்த புதுமதி அழகி நீந்தியே திரியும் நீலப்பட்டில் வைத்து பின்னி வண்ணம் தொடுத்து தேய்த்து தொடுத்த தங்கச்சிமிழ்கள் சற்றே தெரித்து சரசரமாக உற்று பார்க்கும் ஒளியின் பூக்கள் சித்திர பூக்கள் செம்பலாயிக்கள் நித்தில வீதியில் நிலவு கண்ணி அறுத்து எறிந்த ஆரப்பரல்கள். எந்த கனகி எதை உடைத்தாலோ இத்தனை பரல்கள் எப்படி வந்தது? நட்சத்திரத்தை திரும்பி சிரித்து தேன்விழி அசைத்து விரும்பி அழைக்கும் வேசியர் கூட்டம். கட்டிலின் மீது காதலின் அழகை தொட்டு தொட்டு கை தொடும் அழகை காதலை விரும்பி மெய் தொடும் அழகை பார்த்து தவித்து பலமுறை ஏங்கி வேர்த்து கிடக்கிறதா வெண்ணிலா வானம். வட்ட நிலவின் வயிற்று பிள்ளைகள் கொட்டி கிடக்கும் கொடியில்லா முல்லைகள் தேங்கிய கடலை வாங்கிய சிப்பியின் பேரெழிலை கண்டேன் கண்டு வியந்தேன் கண்களில் ஏந்தினேன் எண்ணி பார்க்க எண்ணி பார்த்தேன் எண்ணுவது எப்படி என்னை பார்த்தேன்னு வைரமுத்தையா எழுதியிருப்பார். இங்க சார் சொன்னாரு. அதுக்கப்புறம் kannadasan அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி வாழ்க்கையை ரசிக்க முடியுமான அந்த கவிதைகள் மட்டும்தான் சார் நம்ம ரசிக்க கத்துக் கொடுக்கும். kannadasan ஐயா சொல்லுவாரு, வெயிலுக்கேற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு, வாழும் வையகத்தில் சொர்க்கம் வேறு உண்டோன்னார். இந்த கவிதை என்னப்பா பண்ணும்னா நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய ஒரு சொர்க்கமாக மாத்தி கொடுக்கும். அப்ப அழகியலை சொல்வது மட்டும்தான் கவிதையானா கிடையவே கிடையாது. வாழ்க்கையில ஒரு அழுகை இருக்குல்ல, ஒரு கஷ்டம் இருக்குல்ல, இந்த கஷ்டத்தை அழுகையை சொல்வதும் கவிதை தான். குறிப்பாக பெண்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை சொன்னதும் இந்த கவிதை தாங்க. இல்லத்தரசிகள் படக்கூடிய கஷ்டத்தை சொன்னதும் இந்த கவிதை தான். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க வாழ்க்கையில எவ்வளவு போராட்டம் இருக்குப்பான்னு சே கார்த்திகா ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கான ஒரு போராட்டமா, வழக்கத்துக்கு மாறாய் முந்திவிட்ட மாத விளக்கு, எகிரி குதித்த கோடை வெயில், எவ்வளவு முயன்றும் கிடைக்காத பேருந்து இருக்கை, புடவை என்பதால் வலது கையால் மட்டும் பிடிக்க வேண்டிய பேருந்து கம்பி, இறங்கி முடித்து வீட்டிற்கு வந்து பார்க்கையில் இன்றைக்குத்தான் பாலையோ தயிரையோ கொட்டிவிட்டு ஓடும் பக்கத்து வீட்டு பூனை, தொடைத்து முடித்து பார்க்கையில் இளைய மகளுக்கு ஏனோ காய்ச்சல் அடிக்கிறது. அப்பாவிடமும் அப்பத்தாவிடமும் கற்றுக்கொண்ட கை வைத்தியம் கை கொடுக்க பரிமாறி பசியாரி படுக்கையில் வீழும் போதுதான் தெரிகிறது, அம்மா நீ எப்போதும் கையில் வைத்திருக்கக்கூடிய இரண்டு ரூபாய் சிகப்பு வெள்ளை தைல டப்பாவின் அருமைன்னு எழுதியிருப்பாங்க. எத்தனை அம்மாக்கள் தலைவலி தைலத்தோடையே வாழ்க்கையை நடத்துறாங்க. என்ன எத்தனை அம்மாக்கள்! அது வெறும் தலைவலி மட்டும் இல்ல, வாழ்க்கையினுடைய வலி. இந்த வாழ்க்கையின் வலியை கடத்துவதற்கு இரண்டு ரூபாய் சிகப்பு வெள்ளை தைல டப்பாவுடையே பல பெண்களினுடைய வாழ்க்கை முடிகிறதுன்னு சே கார்த்திகா. நான் ஒரு அறுபதாம் கல்யாண நிகழ்ச்சிக்கு பேச போனேன். அந்த அம்மா இருந்தாங்க, அறுபது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் அவரோட குடும்பம் நடத்துறாங்க. அவங்க கிட்ட கேட்டேன், ஏம்மா நாற்பது வருஷமா அவரோட குடும்பம் நடத்துறீங்களே, நாற்பது வருஷம் குடும்பம் நடத்துறீங்களே, உங்க இல்வாழ்க்கையை பத்தி சொல்லுங்கன்னு. அவங்க ஒரே வார்த்தையில சொன்னாங்க, இந்த அங்க பாருங்க, எங்க அக்கா பக்கத்துல இருக்கவங்க அடிச்சு சிரிக்கிறாங்க. இந்த ஆன்றதுல நாற்பது வருஷ வாழ்க்கை அடங்கியிருக்கு. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளினுடைய வழியை நமக்கு புரிஞ்சிருக்குமா? அவங்களுக்கு சொல்ல தெரியாது, தன்னுடைய வழி என்னன்னு சொல்லவே தெரியாது. இந்த கவிதைகள் தான் சார் கத்துக் கொடுக்கும், இந்த புத்தகங்கள் தான் சார் நம்ம புரிந்து கொள்ள முடியாத ஒரு மனிதனினுடைய மனதை திறந்து காட்டுவது புத்தகங்களா தான் இருக்கும். நா முத்துக்குமார் தூர்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். தூர். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் வருடத்திற்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். கிணத்தை தூர் வாங்குவாங்களாம், தூர்வாரும் உற்சவம் நடக்கும். குச்சி, கரண்டி, ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் நினைத்த வெள்ளி டம்ளர், ஆள் கிணற்றுக்குள் அப்பா இறங்க இறங்க அதிசயங்கள் மேலே வரும். சேருடா சேரு என்று அம்மா அரட்டுவாள். இருந்தாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனசு வரும்? படைவென்ற வீரனாய் தலை சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை இன்று வரை அம்மா இன்று வரை அம்மா சுபத்துக்கு பின்னால் இருந்துதான் அப்பாவோடு பேசுகிறார். அப்பாவும் மறந்தே போனார் மனதுக்குள் தூரெடுக்க அந்த கவிதையை முடிச்சிருப்பார். எத்தனை அப்பாக்களுக்கு தன் மனைவியின் மனதில் என்ன இருக்குன்னு தெரியவே இல்லையங்க. அதனாலதான் புவனான்னு ஒரு கவிஞர், புது கவிஞர் எழுதியிருந்தாங்க, ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை. சரியா? ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை. நீங்க யாராவது கணவர்கிட்ட கேளுங்க, என்னதாங்க உங்க பிரச்சனை? எனக்கு ஆயிரம் பிரச்சனை வரல, கரெக்டா? ஆண்களுக்கு ஆயிரம் பிரச்சனை, பெண்களுக்கு ஆண்களையும் சேர்த்து ஆயிரத்தி ஒரு பிரச்சனை. மனுஷ்யபுத்திரன் இந்த வழியை ரொம்ப அழகா சொல்லுவாரு. நானும் நீயும் ஒரே வீட்டில் தான் இருக்கிறோம், ஆனால் இரண்டு கிரக இடைவேளை நமக்குள் இருக்கிறது. ஒரு சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில எவ்வளவு இடைவேளை இருக்குமோ அவ்வளவு இடைவேளை நமக்குள்ள இருக்கேப்பா. ஒரு தென்னைக்கும் இன்னொரு தென்னைக்கும் இடையில் என்ன இடைவேளை வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்கும் இடையில் என்ன இடைவேளை வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஒரு மரத்திற்கும் இன்னொரு மரத்திற்கும் இடையில் என்ன இடைவேளை வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நம் இருவருக்கும் இடையில் என்ன இடைவேளை இருந்தால் நம் உறவு செழித்து வளரும் என்று இதுவரை எனக்கு தெரியவே இல்லைன்னு நாம் நான் மனுஷ்யபுத்திரன் அவர்கள் இருப்பார். இப்படி இந்த இந்த வழியை இன்னொன்னு சொல்றேன் பாருங்களேன். ஆண்களுக்காவது நமக்கெல்லாம் வெளியே போய் பேசுறதுக்கு ஒரு தளம் கிடைக்குதுல்ல, அல்லது பேசுறதுக்கு ஒரு நண்பர்கள் வட்டம் இருக்குல்ல. வீட்டில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளால எத்தனை பேர் தன்னுடைய ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வர முடியும், தன்னுடைய தோழிகளை போய் பார்த்துட்டு வர முடியும்? குடும்பம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா தான் கூட படிச்சவங்க எத்தனை பேரால போய் தான் கூட ஒரு கிளாஸ்ல படிச்சிருப்பாங்கல்ல. இப்ப இல்லத்தரசிகளுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரா தெரியுமா இருப்பாங்க? தான் குழந்தை படிக்கக்கூடிய ஸ்கூல்ல குழந்தையோட ஃப்ரெண்டோட அம்மா அவங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பாங்க. இல்ல வீட்டுக்காரர் வேலை பார்க்குற ஆபீஸ்ல அந்த அவரோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இவங்களுக்கு ஃப்ரெண்டா இருப்பாங்களே தவிர இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்கல்ல, காலேஜ்ல படிச்ச ஃப்ரெண்டு, ஸ்கூல்ல படிச்ச ஃப்ரெண்டு, இப்படி யாராலாவது அவங்களுடைய நட்பை தொடர முடியுதா?
வைரமுத்து ஐயா இதை ஒரு கவிதையில் எழுதியிருப்பார். அதனால தான் கவிதைகள் ஓய்வதில்லைன்ற தலைப்பை கொடுத்த நான். வைரமுத்து ஐயா இதை ஒரு கவிதையாவே சொல்லியிருப்பார். நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா தங்கம்? இங்க உட்கார்ந்துருக்கீங்கல்ல, உங்க ஃப்ரெண்டோட கையை இறுக்கி பிடிச்சுக்கோங்க. இந்த நட்பை இனிமே தொடர முடியுமா, அல்லது ஒரு ஐந்து வருடம் கழித்து திருமணமான பின்பு இப்படி ஒரு நட்பை நாம பாத்திர முடியுமான்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டம். தோழிமார் கதைன்னு ஒரு கதை எழுதியிருப்பார் வைரமுத்து ஐயா. தோழிமார் கதை, இல்லத்தரசிகளுக்காகவே. இந்த நட்பை தொடர முடியலையேன்னு கேட்கக்கூடிய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்த ஃப்ரெண்ட்ஸ். ஆத்தோரம் பூத்த மரம், ஆன அடங்கும் புன்ன மரம், புன்ன மரத்தடியில் பூ விழுந்த மலர்வெளியில் பேன்மாக்கும் சிறுவயது பெண்ணே நினைவிருக்கா? சிரிக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்ட சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக புண்ணான இடத்தில் என்ன வச்ச நினைவு இருக்கா? கருவாட்டு திண்ணையில சிறுவாட்டு காசு எடுத்து கோனார் கடையில குச்சி ஐஸ் ஒண்ணு வாங்கி நான் கடிக்க நீ கொடுக்க, நீ கொடுக்க நான் கடிக்க, பல்லால கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நினைவு இருக்கா? கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நான் தொலைக்க சூடு வைப்பா எங்காத்தான்னு சொல்லி சொல்லி நான் அழுக, உன் காலு கொலுச எனக்கு கொடுத்து உங்க வீட்டுல நொங்குபட்ட நினைவு இருக்கா? வெள்ளாரும் பளபளக்க வெயிலூரும் சலசலக்க பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட என்னமோ ஏதோன்னு நான் பயந்து அல விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நினைவு இருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு உண்ணோம், பிரியாதிருக்க பெருவழி ஒண்ணு யோசிச்சோம், பிரியாதிருக்க பெருவழி ஒண்ணு யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தையாய் வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கா? ஆகா, ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் இருந்து சக்களத்தையாய் வாழ சம்மதிச்சோம் நினைவு இருக்கா? ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு தெரியாது. எப்படியோ பிரிவானோ இடி விழுந்த ஓடானோ, வரட்டூர் தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, வெள்ளாறு தாண்டி வாக்கப்பட்டு நீ போக, ஓம் புருஷன் ஓம் பொழப்பு ஓம் புள்ள உன்னோட, என் புருஷன் என் பொழப்பு என் புள்ள என்னோட, நாளும் கடந்துருச்சு நிறையும் விழுந்துருச்சு, வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆன அடங்கும் புன்ன மரம் போன வருஷம் புயல் காத்துல வேரோட சரிஞ்சிருச்சுன்னு வைரமுத்தையா அந்த கவிதையை முடிச்சிருப்பார். இந்த இல்லத்தரசிகளினுடைய வலியை நாம் புரிந்து கொள்ள முடியாத வலியை யாராலப்பா கடத்த முடியும்னா இந்த கவிதைகளால் மட்டுமே கடத்த முடியும். இப்ப இந்த கவிதைகள் காதலை சொல்வது கவிதைகளா, கலையை சொல்வது கவிதைகளா, வெறும் கண்ணீரை சொல்வது கவிதைகளான்னா இல்லைங்க. புரட்சியை, ஒரு நாட்டிற்கான புரட்சியை கற்றுக் கொடுத்ததும் இந்த கவிதைகளாகத்தான் இருந்துச்சு. அதனாலதான் பாரதியை பத்தி வைரமுத்து ஐயா சொல்லும் போது சொல்லுவாரு, கவிதைகள் நிலாமுற்ற விளையாட்டின் நேரடி வர்ணனையா இருந்த போது இவன் தான் பாமர மக்களின் பசி விண்ணப்பம் எழுத பயன்படுத்தினான். இவனை கண்டு அஞ்சிதான், யாரு பாரதியை பார்த்து, இவனை கண்டு அஞ்சிதான் யமன் எருமையில் வராமல் யானையில் வந்தானோ. சார், இன்னைக்கு இந்த மாணவிகளுக்கு சொல்லிட்டு போற, அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், எப்பொழுதும் கிடைச்சிராது சிபாரிசு, எந்நேரமும் கிடைக்காது உதவி, ஆனால் என்றைக்கும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை. என்னைக்கும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை. அது பாரதிட்ட இருந்துச்சு, அவனுடைய கவிதையில இருந்துச்சு. கவிதையை படிக்கும் போது நமக்கு அது அப்படி வருங்க. அது எப்படி எட்டயபுரத்திலே ஒரு தாய்க்கு மட்டும் கிடைத்தது, நெருப்பை சுமக்கும் கருப்பைன்னு. அந்த வார்த்தையே நெருப்பா இருக்கும். கேட்கிறாரு, என்னையா ஆயிடும், என்ன ஆயிடும், இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்னை எதிர்த்து நின்றுவானா? சரி நிக்கட்டும். என்ன பண்ணுவான்? என்னை பிச்சை எடுக்க விட்டுருவானா? பிச்சை எடுக்க விடுவானா? விடட்டும். கண்டம் துண்டமா வெட்டி போட்டுருவானா? வெட்டி போடட்டும். வாயில கொண்டு வந்து விஷத்தை ஊத்திடுவானா? ஊத்தட்டும். வானம் இடிஞ்சு தலையில விழுமா? உழட்டும். எனக்கு பயமே கிடையாதுடா. நான் இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும், பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும், துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், நஞ்சை கொணர்ந்து நண்பர் வாயில் ஊட்டும் போதிலும், உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இதை ஒரு கவிதையால மட்டும்தானங்க கடத்த முடியும். அந்த மனிதனை பிரிட்டிஷ் அரசாங்கம் தேடிட்டு இருந்துச்சு, ஓடி வந்தான். பிரெஞ்சு அரசாங்கம் தேடுது. காசி இந்தியா முழுவதும் ஓடுகிறான். இந்தியா முழுவதும் ஓடி அத்தனை பேர் தேடிக்கொண்டிருந்த போது கூட அந்த பாரதி என்ற மகா கவிஞன் சொன்ன வார்த்தை, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய். இந்த புரட்சியை, இந்த தன்னம்பிக்கையை ஒரு கவிதையால் மட்டுமே கடத்த முடியும். ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம்ல, அந்த பார்வையை விட இன்னொரு பார்வையை கொடுப்பது கவிதைகள் தான். கவிதைகள் தான். எப்படின்னா, சார் வந்து பாடம் நடத்திட்டு இருந்தார். ஒரு பாட்டுல எழுதி போட்டாரு, காகம் வடையை திருடிட்டு இருந்தார். இப்ப அந்த பையன் கேட்டான், சார் ஏன் சார் காகம் வடையை திருடிட்டுன்றீங்க, எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம்ல, எடுத்துட்டு போச்சுன்னு சொல்லலாம்ல, ஏன் காகம் வடையை திருடிடுச்சுன்னு? அவர் சொன்னாரு, ஒருத்தருடைய அனுமதி இல்லாம அந்த பொருளை எடுத்துட்டு போனோம்னா அது பேர் திருட்டுன்னு அர்த்தம்பா. சரிங்க சார். மறுநாள் பாடம் நடத்தினார், பசு மனிதனுக்கு பால் தருகிறதுன்னார். இவன் கேட்டான், பசு உன்ட்ட வந்து சொல்லுச்சா, நீ பசுகிட்ட இருந்து பாலை திருடுறன்னு சொல்லு. இவன் எடுத்தால் பசு பால் தரும் என்கிறான், காகம் எடுத்தால் காகம் வடையை திருடிற்று என்கிறான். இப்படியாக மனிதன்னு காசி ஆனந்தன் ஐயா சொல்லியிருந்தார். ஒரு கவிதை என்பது என்னப்பா பண்ணணும், நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தை மாற்றி பார்க்கும். parthiban சார் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார், கிறுக்கல்கள்ன்ற புத்தகம். அதுல ஒரே வார்த்தை எழுதியிருந்தார், சீதை தீ குளித்தால், சீதை தீ குளித்தால் நிரூபணமானது ராவணனுடைய கற்புன்னு எழுதியிருந்தார். கண்ணகியை பற்றி வைரமுத்தையா எழுதியிருப்பாரு, கண்ணகியே கருப்பான இரும்பிடையே புன்னகையே பூவே புரட்சி கவி அவன் தீட்டி வைத்த காவியமே. பாராட்டுறாரியா நினைச்சா அடுத்த வார்த்தை மாத்தினார், புரட்சி கவியவன் தீட்டி வைத்த காவியமே, உள்ளபடி உன் வாழ்க்கை உலகுக்கு உதவாத செல்லுபடி ஆகாத சிறுகாசு தான் என்பேன், நீ செல்லா காசுன்னார். என்னையா கண்ணகியை திட்டுறீங்க? உள்ளபடி உன் வாழ்க்கை உலகுக்கு உதவாத செல்லுபடி ஆகாத சிறுகாசு. கவிஞர்கிட்ட கேட்கிறோம், ஐயா ஏன் கண்ணகியை திட்டுறீங்கன்னு சொல்றாரு, தொட்டு மாலையிட்டோன் தோகையரை கூடிய பின் விட்டு பிரிந்து வேறு திசை சென்று விட்டால் கண்ணீரை தினம் சிந்தி கண்மூடி வாழ்வதுதான் பெண்டிற்கு கற்பென்று சொன்னால் அந்த கற்பே இந்த உலகத்தில் இல்லாது போகட்டும், சந்தையில் விலை போகாத சரக்காகி போகட்டும். உப்பு கடல் நோக்கி ஓராறு செல்வதும் வியப்பில்லை, தப்பு கடல் நோக்கி உன் கணவன் தாவி செல்லும் போதே அப்பப்பா இது என்ன அநியாயம் என்று அணை ஒன்றை கட்டி தடுத்திருந்தால் தினவடத்துக்கிள போல திருமகளே வாழ்ந்திருப்பாய். அறம்பாடி மதுரை அரசன் புகழ் சாடி பூநகரை தீயாலே எரித்தாயே, மன்னவனும் மாண்டதனால் மதுரையும் எரிந்ததனால் உன் கணவன் உன்னிடத்தில் நிலையாக மீண்டானோ? ஏமா மாதவியோட போனப்போ உன் புருஷனை எரிச்சிருந்தேனாக்கா பரவாயில்ல, அவன் செத்து போனதுக்கு அப்புறம் எங்க மதுரையை எரிச்சு என்னம்மா பையன்னு கேட்டார். தாய்க்குலமே தாய்க்குலமே தங்க மகன் சொல்கின்றேன், வாய்ச்சொல் காரன் என்று வார்த்தைகளை தள்ளாதீர். கற்பொன்றில் மட்டும் கண்ணகியை போலிருங்கள், மற்றவற்றில் அந்த மடமகளை மறந்திடுங்கள். இப்பொழுதும் அவளை போல் முழுக மோன நிலை கொண்டிருந்தால் கடலில் விழுந்த கடுகாகி போவீர்கள், இடரில் சிக்குண்ட இருக்கம்பு ஆவீர்கள். தமிழ் அஞ்சுகத்தை நிந்தித்து சொல்லவில்லை, சிந்தித்து சொல்கிறேன், சிந்திக்க வேண்டுகிறேன்னு வைரமுத்தையா அந்த கவிதையை முடிச்சிருப்பார். இதுவரை நாம் நம்பிய பார்வையை வேறு விதமா பாக்குறாங்கல்ல, இது கவிதையால தான் சார் முடியும். ஒரு மாடு வயலை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, மாடு வயலை மேயுது, நாம பார்த்தோம்னா என்ன பண்ணுவோம்? குச்சி எடுப்போமா, கல் எடுப்போமா? சீனு ராமசாமின்னு ஒரு இயக்குனர், அவர் கவிஞர் seenu ramasamy, அவர் கவிதை எடுத்தார். கவிதை எடுத்தார். ஒரு மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, இவர் கவிதை எடுக்கிறாரு. பசி மேய்கிறது வயலை, பசி மேய்கிறது வயலை, மாட்டை சொல்லி என்ன பண்ண சார். இந்த பசி இருக்குல்ல, அவ்வை சொல்லுவாங்க ஒரே ட்ரபுள். ஏன்னா பசி, இந்த வயித்தோட வாழ்றது பெரிய ட்ரபுளாம். ஏன்னா ஒரு நாள் பசிக்காதன்னா கேட்காது. சரி இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போறோம், மூணு நாளா சாப்பிட்டுக்க அப்படின்னாக்க அதுவும் கேட்காது. உன் கூட வாழ்றதே எனக்கு ட்ரபுள்ன்றாங்க அவ்வை. ஒரு நாள் ஒளி என்றால் ஒளியாய், இரு நாள் ஏர் என்றால் ஏறாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய். என் பிரச்சனை உனக்கு தெரியவே தெரியாது. ஒரு நாளும் என்னோவு அறியாய், இடும்பைதான் உன்னோடு நான் வாழும் வாழ்வேன். இந்த பசிதான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் சார் சார்னு பேச வைக்குதான். பசிதான் போய் சார் சார் அப்படின்னு பேச வைக்கிறது இந்த பசியான். kannadasan ஐயா சொன்னாரு, கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரச்சித்தானா, எங்கும் பல்லைத்தான் காட்டித்தான் வாழத்தான் பண்ணினானேன்னுவார். எங்க போனாலும் பல்ல காமிச்சிட்டு வாழ வேண்டியதா இருக்கேப்பா அப்படி. இப்ப இந்த வள்ளுவர் சொன்னாரு, நம்ம சம்பாதிச்சிட்டோம்ல, இந்த பணம் சம்பாதிக்கிறோம்ல, இந்த பணத்தை என்ன சாமி பண்றதுன்னு கேட்கும்போது வள்ளுவர் சொல்லுவாரு, பேங்க்ல போடலாமா சாமி, திவால் ஆயிடுச்சுன்னா நிலத்துல போடுவோமா சாமி, நிலத்தை விற்க முடியலன்னா அது உன் பையனுக்கு தானே போகும், ஆஹ் தங்கமா வாங்கி வைப்போமா, திருட வந்து எடுத்துட்டானா, சரி சாமி இந்த சம்பாதிச்ச பணம் இருக்குல்ல, சம்பாதிக்கிறோம்ல, இதை எங்க சாமி போடுறதுன்னு கேட்டான். வள்ளுவர் தான் சொன்னாரு, பசிச்சவனுடைய வயிறு இருக்குல்லப்பா, அதுல கொண்டு போய் சம்பாதிச்ச பணத்தை போட்டிருப்பா, அது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உன் கூட வரும்பான்னாரு. அற்றார் அழிபசி தீர்த்தார் அங்கு ஒருவருக்கு பெற்றார் பொருள் வைப்புலின்னார். பணம் இந்த உலகத்துல பெருசானா அதை விட மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை பெரிதுன்றத புத்தகங்கள் தான் நம்ம கத்துக் கொடுக்கும். சார், ஒரு பெரிய பணக்கார் நடந்து போனார், மழை பெய்யுது, செருப்பு வந்துருச்சு.
ஒரு வீடு இருந்துச்சு. இந்த செருப்பு இங்க போட்டுக்கலாமான்னு. தாராளமா போட்டுக்கங்கய்யா, பண்ணையார் வீட்டு செருப்பு எங்க வீட்டுல எங்க வீட்டு வாசல்ல இருக்கிறது சந்தோஷம். கும்பிட்டான். ஆறு மாசம் ஆச்சு. அந்த பண்ணையார் செத்து போனார். அவரை தூக்கிட்டு வந்தாங்க, உடம்ப தூக்கிட்டு வந்தாங்க. கரெக்டா அந்த வீட்டு வாசல்ல நின்னுது. அதே மழை, அதே இடத்துல அந்த வீட்டு வாசல்ல நின்னாங்க. இப்ப அந்த தூக்கிட்டு வந்தவங்க கேட்டாங்க, மழை பெய்யுது, இந்த பணத்தை இங்க இறக்கிக்கலாமான்னாங்க. அவன் சொன்னா, யார் வீட்டு பணத்தை யார் வீட்டு வாசல்ல இறக்குங்க, எடுறா அப்படின்னா. சாதாரண செருப்புக்கு இருக்கக்கூடிய மரியாதை மனிதனுக்கு இல்லை. இதை ஒரு கவிதையில கொடுத்திருந்தாரு. இதை ஒரு கவிதையில எழுதியிருந்தாங்க. பணக்காரர் வீட்டு நாய் இறந்து போனது, பணக்காரர் வீட்டு நாய் இறந்து போனது, ஊரே கூடி துக்கம் கேட்டது. ஒரு நாள் அந்த பணக்காரனே இறந்து போனான், ஒரு நாயும் வரவில்லை, ஒரு நாயும் வரவில்லைன்னா. இப்ப இந்த மனித வாழ்க்கை எப்படிப்பட்டதுப்பா. நாங்க ஒரே ஒரு கவிதையை சொல்லி முடிச்சிடறேன் நானு. kannadasan ஐயா சொல்லுவாரு, இந்த அடுப்படியில ஒரு துணி இருக்கும்ல, அடுப்படியில ஒரு துணி இருக்குல்ல, என்ன துணி? அடு கரித்துணி. சார் கரெக்டா சொல்றாரு, நீங்க எல்லாம் அமைதியா இருக்கீங்க. கரித்துணி வந்து தன்னுடைய வாழ்க்கை வரலாற சொன்னா எப்படி இருக்கும்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார். கரித்துணி, இந்த அடுப்படியில் இருக்கக்கூடிய கரித்துணி இருக்குல்ல, அது தான் வாழ்க்கையை சொல்லுதான், லைஃப் பயோகிராபி சொல்லுதான் அந்த கரித்துணி. கரிசக்காட்டு கழனியிலே கால்கள் செய்த உழவு, இரு கைகள் செய்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கை போலே இலைகள் இரண்டு வரவு, இது இயற்கை செய்த அழகு. பருத்தி என்றொரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே அந்த கரிச கழனி மேலே, அது சிரித்த அழகில் காய் வடித்தது சின்ன குழந்தை போலே அந்த வண்ண செடியின் மேலே. பருத்தி எடுத்து பிரித்து பார்க்க பஞ்சு குவியல் ஆச்சு, மில்லை நோக்கி பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பார்க்கும் போது சின்ன இலைகள் ஆச்சு, நூல் எனும் பெயர் உண்டாச்சு. அழகு வண்ணம் கலந்து நின்றதில் ஆடை வந்தது மெல்ல, பலர் மானங்காத்து கொள்ள இடை குலையுமாதர் உடையிலேறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி மறைத்து கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குது இந்த சிந்து, தன் சொந்தக்காரர் பலரை எண்ணி துடிக்குது மனம் வெந்து, கதை சொல்லுது தனை நொந்து. என்னப்பா கதை சொல்லுதுன்னு கேட்டாங்க. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி. நல்லா இருக்கும்போது மடிச்சு மடிச்சு உள்ள வச்சுப்போமா. வாழும் நாளில் வாழ்ந்த என்னை காத்த இரும்பு பெட்டி இன்று உதைக்கும் என்னை எட்டி, நிலை தாழ்ந்த போது மனிதன் கூட உடைந்த பானை சட்டி, யார் உறவு கொள்வார் ஒட்டி. மேனியழகும் காசு பணமும் இருக்கும் வரை லாபம், இழந்த பின்பு பாவம், பின் ஞானியரை போல் பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், இது நான் படித்த சோகம்னு kannadasan ஐயா முடிச்சிருப்பேன். இதை ஒரு புத்தகங்களால் மட்டும்தான் கற்றுத்தர முடியும், ஒரு கவிதையால் மட்டும்தான் வாழ்க்கையை புரிய வைக்க முடியும். நாம் படிக்க தவறிய புத்தகம் அப்பா, நாம் படிக்க தவறிய புத்தகம் அப்பா, நாம் படிக்க விரும்பும் புத்தகம் அம்மா, நாம் படிக்க படிக்க பிடித்து போகும் புத்தகம் மழலை, எத்தனை முறை படித்தாலும் புரியாத புத்தகம் மனைவி, தொலைக்கக்கூடாத புத்தகம் வாழ்க்கை, தொலைக்கக்கூடாத புத்தகம் இந்த வாழ்க்கை. நன்றி, வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.